விருதாச்சலம் அருகே மணவாளநல்லூர் கொளஞ்சியப்பர் கோவிலுக்கு முன்பு சாலையின் நடுவில் இருந்த தடுப்பு கட்டையில் மோதி டேங்கர் லாரி விபத்து. லாரியிலிருந்து கசிந்த ஹைட்ரோ குளோரைடு ஆக்சைடு பொதுமக்களுக்கு கண்ணெரிச்சல் மற்றும் மூச்சு திணறலை ஏற்படுத்தியதால் அப்பகுதியில் பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே மணவாளநல்லூர் கொளஞ்சியப்பர் கோவில் முன்பு நேற்று நள்ளிரவில் பாண்டிச்சேரியில் இருந்து திருப்பூர் சாயப்பட்டறைக்கு ஹைட்ரோகுளோரைடு ஆக்சைடு ஏற்றிய டேங்கர் லாரி ஒன்று வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவில் இருந்த தடுப்பு கட்டையில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று மதியம் அந்த லாரியின் உடைப்பிலிருந்து கசிந்த ஹைட்ரோகுளோரைடு ஆக்சைடு காற்றில் கலந்து அப்பகுதியில் இருந்த பொதுமக்களுக்கும் சாலையில் சென்ற வாகன ஓட்டிகளுக்கும் மூச்சு திணறலும் கண் எரிச்சலும் ஏற்பட்டது. இதுகுறித்து உடனடியாக தீயணைப்பு துறைக்கும் தகவல் காவல்துறைக்கும் தகவல் அளித்ததன் பேரில் அங்கு விரைந்து வந்த காவல்துறையினர் அப்பகுதியை சுற்றி ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு போக்குவரத்தை தடை செய்து அப்பகுதி மக்களை வெளியேற்றி அப்பகுதிக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தினர். பின்பு தீயணைப்பு துறையினர் அந்த டேங்கர் லாரி மீதும் டேங்கர் லாரியிலிருந்து ஒழுகி தரையிலிருந்த ஹைட்ரோகுளோரைடு ஆக்சைடு மீதும் தண்ணீரை பீச்சி அடித்து அதன் காற்றில் பரவும் வேகத்தை குறைத்தனர். இந்த டேங்கர் லாரி விபத்தினால் ஹைட்ரோகுளோரைடு ஆக்சைடு காற்றில் பரவி அப்பகுதியிலிருந்த பொதுமக்களுக்கு மூச்சு திணறலையும் கண் எரிச்சலையும் ஏற்படுத்தியதால் பயமும் பதற்றமும் அப்பகுதியில் நிலவியது. இந்த விபத்து குறித்து அறிந்து அங்கு நேரில் வந்த மாவட்ட கண்காணிப்பாளர் ராஜாராமன் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை துரிதமாக எடுத்து லிக்விட் ஆக்சைடை காற்றில் பரவாமல் தடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதுடன் இதுகுறித்து மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றார். இதுகுறித்து விருதாச்சலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.